ஹை, <clears throat> நம்ம எல்லாருமே ஒலிம்பிக்ஸில் நிறைய ஈவெண்ட்ஸ் பார்த்துருப்போம். அதில் ஒரு ஈவெண்ட் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா hundred and ten meter hurdles race. இந்த சாதா ஹண்ட்ரட் மீட்டர் டேஷ் வந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரெச்சில் அவங்க ஓடி கடந்துருவாங்க. ஆனால் இந்த இந்த hundred and ten meters hurdles race என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க அதை அவ்வளோ ஈஸியாக கடக்க முடியாது. அந்த ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்குள்ளே பத்து ஹடில்ஸ் இருக்கும். பத்து ஹடில்ஸ், ஒவ்வொரு ஹடிலோட ஹைட் வந்து it is almost forty two inches. So forty two இன்ச்சஸ்னால் almost three and half feet. So அவங்க வந்து ஃபார் எவ்ரி டென் மீட்டர்ஸ் அவங்க வந்து ஒரு ஒரு ஹடிலை தாண்டணும். அப்போனா தான் அவங்க அந்த டென் ஹடில்ஸை தாண்டி அந்த hundred and ten meters hurdles ரேஸை வந்து முடிக்க முடியும். உசைன் போல்ட் மாதிரிப்பட்ட ரன்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா they could be great runners on a plane, but when it comes to hurdles it is not easy even for great runners. அதை தாண்டுறது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. அதுக்காக people have to go through special training. Now imagine these hurdles race even in our own lives. இல்லை டெய்லி காலையில் எழும்பின உடனே ஒரு பிரச்சனையே இல்லாமல் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டேஷ் மாதிரி அப்படியே ஓடி அந்த நாளை முடிச்சிட்டோன்னா it's good. But சில நேரத்தில் அந்த ஹடில்ஸ் மாதிரி இருக்கும் ஃபார் எவ்ரி டென் மீட்டர்ஸ் திரும்புகிற திசையெல்லாம். சில நேரத்தில் இவைகளெல்லாம் நம்ம தாண்டி வரணும், இவைகளெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி வரணும். They cannot overcome us, we need to overcome them. And we really need strength to face our life's problems, our life's battles. சில நேரத்தில் நம்ம முன்னாடி பார்வோன் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும், சில நேரத்தில் நம்ம முன்னாடி கோலியாத் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். We have to overcome. அவைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த இந்த கோணத்தில் நான் யோசிக்கும் போது தான் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சோதனைகளை நாம் எப்படி மேற்கொள்கிறது அப்படின்னு நம்ம நான் யோசிக்கும் போது தான் அந்த தாவீது வந்து கோலியாத்து கிட்ட யுத்தத்துக்கு போகும்போது தாவீது கோலியாத்தை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை நீ வாசிக்கும் பொழுது அங்கே இப்படியாக தாவீது வந்து அந்த கோலியாத்தை பார்த்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு பாருங்களேன். நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னோடு என்னிடத்தில் வருகிறாய். நீ வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா ட்ரிக்ஸையும் யூஸ் பண்ணிட்டு வர, உலகத்தில் இருக்கிற எல்லா ஐடியா ஐடியாஸையும் யூஸ் பண்ணிட்டு வர, நீ உலக ஞானத்தை சார்ந்து வர, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடு வருகிறாய். ஆனால் நான் அப்படி வரல. நான் எப்படி வரேன்? நானும் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தர் நாமத்தில் வரேன். நான் ஆண்டவருடைய நாமத்தில் வரேன். நான் கர்த்தர் நாமத்தில் வரேன். I come to you in the name of the Lord. இயேசுவின் நாமத்தில் வருகிறேன். இன்றைக்கி நீங்களும் நானும் அவருடைய நாமத்தில் போய் நிற்கும் பொழுது வாழ்க்கையில் எத்தனையோ சவால்கள் வரலாம். பத்து மீட்ரு ஒன்ஸ் வந்துட்டு ஹர்டல்ஸ் வரலாம். ஆனால் நாம் தேவனுடைய நாமத்தில் போய் நிற்கும் பொழுது I can promise you one thing, நமக்கு முன் நமக்கு முன்பாக கோலியாத் வந்து நின்னாலும் சரி, பார்வோன் வந்து நின்னாலும் சரி, இல்லை ஏரோது வந்து நின்னாலும் சரி, எவ்வளவோ வல்லமை உள்ள மனிதர்கள், வல்லமை உள்ள சூழ்நிலைகள் வந்து நின்றாலும் சரி, நாம் ஒன்று மாத்திரம் சொல்ல முடியும். நாம் இயேசு எல்லா நாமத்திற்கும் மேலான இயேசுவின் நாமத்தில் போய் நிற்கும் பொழுது நம்மால் அவர்களை மேற்கொள்ள முடியும். இன்றைக்கும் இந்த நாளை நம்ம ஆரம்பிக்கும் பொழுதும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலை ஆரம்பிக்கும் பொழுதும் நம்ம சொல்ல வேண்டியது, நம்ம நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் இந்த காரியத்தை இயேசுவின் நாமத்தில் நான் போய் செய்கிறேன், என்னால் அவைகளை மேற்கொள்ள முடியும். பயங்கள் இருக்கலாம், திகில்கள் இருக்கலாம், அஹ், நிச்சயமற்ற ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம், இது எப்படி முடியுமோ என்ற ஒரு கேள்விகள் இருக்கலாம். ஆனால் ஒன்று, நான் இயேசுவின் நாமத்தில் போய் நிற்கும் பொழுது, என்னை அழைத்த என் தேவனுடைய நாமத்தில் போய் நிற்கும் பொழுது என்னால் அவைகளை மேற்கொள்ள முடியும். அவர் சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் சொல்லுவார் பாருங்கள், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். அதாங்க விசுவாசம். அவன் இன்னும் கோலியாத் விழுறதை பார்க்கல. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். இன்னும் அவன் கோலியாத் விழுறதை பார்க்கல, ஆனால் அவன் விசுவாசிக்கிறான். நான் வந்து நீ நிந்தித்த தேவனுடைய நாமத்தில் வந்து நிற்கிறேன், இஸ்ரவேலுடைய தேவனுடைய நாமத்தில் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு அந்த தேவன் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். இன்றைக்கி நம்மளுடைய நம்பிக்கை ஒன்றே ஒன்று தான். என் வாழ்க்கையில் நிறைய சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீ நிந்தித்த தேவனுடைய நாமத்தில் நான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு அந்த தேவன் என்னை இ- உ- உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நம்மளால் அதை விசுவாசிக்க முடியுமா? நம்மளால் அதை நம்ப முடியுமா? நம் கர்த்தரையே சார்ந்திருக்க, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நம்ம அந்த தேவனையே சார்ந்திருக்கலாம். கோலியாத்துகளே வந்தாலும் தேவன் நமக்கு ஜெயம் தருவார். ஆமென், ஆமென்.